சரி, என்னைக்கும் இல்லாத ஒரு விஷயமா அந்த இடத்துல போய் விளக்கேத்துறதுனால என்ன நடக்க போகுது சார்?
ஒன்றும் நடக்காது. ஆனா என்ன பண்றாங்க, அவன் நீதிமன்றத்துக்கு போய் அங்க ஒரு நீதிபதி உட்கார்ந்துருக்கிறாரு.
ஆ, உத்தரவு. உத்தரவு. அ.
ரைட்டா? இவங்களுடைய சொந்தக்காரருக்கு கரெக்டா?
ஆ.
நார்த் இந்தியாவில் பிறக்க வேண்டியவர் இங்கே பிறந்துட்டாரு. நான் ஒன்றும் அவரை கொச்சைப்படுத்தலை, அவருடைய அறிவுலாம் அப்படிப்பட்ட அறிவு.
சரி. ம்.
அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, இல்ல நீ ஏத்திக்கிறலாம்.
சுவாமிநாதன் ஐயா. ஆ.
அவர் யாரோ ஒருத்தர் ஐயர், ரைட்டா?
ஆ.
ஐயா தான்.
சரி.
அவரு அறிவிப்பை கொடுத்துட்டாரு.
ம்.
அறிவிப்பையும் வாங்கிக்கிட்டு நீங்க நேரா வந்து ஏத்த வரவுமே தமிழ்நாடு அரசாங்கம் இந்த விஷயத்துல தெளிவா செயல்பட்டுருச்சு. என்ன பண்ணிருச்சுன்னா, நீ அங்க வர்றையில வா, ஆனா கீழே மட்டும் ஏத்திக்க, மேலே ஏத்துற வேலை வச்சுக்கிறாத அப்படின்னு. ஏன்னா இங்க தேவையில்லாத ஒரு கலவரத்தை உருவாக்குறது திட்டமிடுகிறார் என்பது தெரிஞ்சு போச்சு.
சரி.
அப்ப மேலே ஏத்த விடலை. ஆனா அவங்க நீதிபதி விடாம அங்க இருக்கிற ஃபோர்ஸையும் அனுப்புறாப்புல.
போஸ். ஆமா.
அவருக்கு பாதுகாப்பு அங்க இருக்கணும் நீதிமன்றத்துக்கு, அந்த ஃபோர்ஸையும் அனுப்புறாங்க. ஆனா தமிழக அரசாங்கம் இந்த இடத்துல எவ்வளவோ விஷயங்கள்ல கோட்டையை விட்டுருவாங்க. ஆனா இதுல வந்து நம்ம பாராட்டணும். அறிவுபூர்வமா ஒன் ஃபார்ட்டி ஃபோரை போட்டாப்புல, ஒன் ஃபார்ட்டி ஃபோரை போட்டு எவன் நீங்க வரக்கூடாது போட்டு விரட்டி விட்டாப்புல.
ஸ்ட்ராங்கா இருந்துட்டாங்க. ரைட்டு.
இப்ப நம்ம பேசிக்கொண்டிருக்க இந்த தருணத்துல நீதிமன்றத்தில் உட்கார்ந்துருக்கிறாங்க. எங்களுக்கு நான் பெர்மிஷன் கொடுங்க, நீங்க கொடுத்து அவங்க செய்யல, நீதிமன்ற அவ அவ அவமதிப்பு வழக்கை போட்டிருக்காங்க. இப்ப அது அப்படி இருக்கட்டும்.
ஆஹா.
எங்க தலைவர் வந்து தெளிவாக அதுக்கு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. நீங்க அதை அதை நான் படிக்கிறேன் பாருங்க, நீங்க ரொம்ப நீ யோசிப்பீங்க.
படிங்க படிங்க சார்.
என்னன்னா, அவர் இவங்கெல்லாம் ஏன் இன்னும் இழுத்து தூக்கி உள்ள போடலை அப்படின்றார் சட்ட ரீதியா. அவர் கேட்கிற கேள்வி சரியான கேள்வி, நல்லா பாருங்க. இப்பதான் நம்ம பேசிக்கொண்டிருந்த தருணத்துல அந்த இதுவும் போடுறாரு அறிக்கை. thiruprangundram பிரச்சனை தலைப்பு போட்டாரு.
ரைட்டு.
போட்டு என்ன சொல்றாருன்னு பாருங்க. கலவரத்தில் ஈடுபட்டவர்களை தமிழ்நாடு அரசு யுஏபிஏ சட்டத்தில் கைது செய்ய வேண்டும்.
சரியான இதுதானே சார் சொல்லியிருக்கிறாரு.
சட்டத்தில் கலவரம் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா, போலீஸ் அடிச்சிருக்கிறாங்க, எல்லாம் தூக்கி உள்ள போடுங்க.
ஆமா. பேரிகேட்லாம் பறந்துச்சு சார். பேரிகேட்லாம் பறந்துட்டு இருந்துச்சு.
பாத்தீங்களா, அவங்கள தூக்கி கலவரம் பண்ணவங்களை உள்ள போடுங்க. அடுத்ததான் முக்கியம். அதாவது இந்திய கூட்டணியில நாங்கள் இருக்கோம்ல, இந்தியா பூரா இருக்கிற கூட்டணி, அந்த கூட்டணி சார்பாக அவர் சொல்றாரு, நீதிபதி சி ஆர் சாமிநாதன் மீது இம்சிமெண்ட் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ஆமா. ம்.
தேவையில்லாம ஒரு கலவரத்தை உருவாக்க, ஒரு நீதிபதிக்கு வேலை என்ன? ஒரு கலவரம் வராம அமைதியாக மக்களை பாதுகாக்க வேண்டியது நீதிமன்றத்தின் பொறுப்பு.
அமைதியா. ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா.
நீதிமன்றம் வந்து சம்பந்தமே இல்லாம, இப்ப முருகன் கேட்டாரா, என்னை மேலே போய் ஏத்துனா தாண்டா நான் வருவேன்னு சொன்னாரா?
இல்ல இத்தன வருஷம் ஏத்துனாங்களா?
ஆஹ் முருகருக்கு வந்து எப்படின்னா அவரே சொல்றாரு, எல்லா இடத்தையும் நான் இருக்கிறேன்றாரு, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்றாரு.
இத்தன வருஷம். ஆமா.
அதுக்கு தான் பல இடங்கள்லையும் அவங்க விளக்கு ஏற்றுறார்கள், நம்ம அதை பாராட்டுறோம். நம்ம வீட்லையும் ஏத்துறோம், அங்கே மட்டும் ஏத்தல, விளக்கு வீட்டிலே தான் நம்ம ஏத்துறோம். ஆனா இவங்க திட்டமிட்டு அந்த இடத்துல, அது தர்காவுக்கு பக்கத்திலேயே போய் ஏத்துறோம் என்று சொன்னால் அதுக்கு என்ன அர்த்தம்னா, அங்க எப்படி வந்து மதக்கலவரத்தை உருவாக்குறது திட்டமிட்டாங்க.